இப்போ இதை வச்சு எப்படி சிம்பிளான மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு நம்மால் பூமி அழகே.
ரொம்பவே
உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
எடுத்தாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருளும் ரெடி பண்ணிட்டாங்க. தக்காளி கட் பண்ணி வச்சிருச்சு, சேர்த்துக்கலாம். புளி.
கண்ணதாசன் பாடல் வரி போல கொண்ட காதல் வாழும் நிலையாக, கம்பன் பாடி போன தமிழ் போல இந்த நாளும் வேகம் நலமாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீனுங்க. மீன் வச்சு டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு, அதுவும் சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க.
மழை நீயாக வெயில் நானாக.
இது கூடவே மீன் வறுவலும் செய்யலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் மீன் தாங்க வாங்கி வந்துக்கிறாங்க. இப்போ இதை வச்சு எப்படி சிம்பிளான மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா முழுசாகவே வாங்கிட்டு வந்துக்கிறாங்கங்க, கட் பண்ணாமல். இதை பார்த்தீங்கன்னா உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து வாஷ் பண்ணியாச்சு. இதே போல் இந்த மீனையும் வாஷ் பண்ணிட்டாங்க. இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது மீன் குழம்புக்கு வந்து புளி ஊற வச்சுக்கலாங்க. புளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்பவுமே வந்து புளி கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி புளியை வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஊறட்டும். மீனும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கழுவி எடுத்தாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருளும் ரெடி பண்ணிட்டேங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை இடித்து வச்சுருக்கேங்க. அரைச்சி சேர்க்குறதோட இது மாதிரி இடித்து சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இடித்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி வந்து காலி ஆகிடுச்சிங்க. அதனால் வந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா புளிங்க. புளி வந்து நல்லா வந்து ஊறியாச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஊறட்டும். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக செய்கிறதுனால இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியே தாங்க சமைக்க போகிறோம். வெளியே பெரிய அடுப்பில் தான் வச்சு சமைக்க போகிறோங்க. மீன் குழம்புக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. எந்த பெரிய மசாலாவும் இல்லைங்க. தக்காளி மட்டும் போட்டு அரைச்சிக்கிறேங்க. நம்ம கட் பண்ணி வச்சதில் பாதி தக்காளி அரைச்சிட்டு இப்போ வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு கட் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலையும் அதுக்கப்புறமா வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா அரைச்சி ஏன் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் புளிப்பாக காரமாக வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ மீனுங்க.
மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து புளிப்பு அந்த அளவுக்கு பிடிக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா அரைச்சி வச்சதில் பாதி தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பேஸ்ட் சேர்த்ததுமே குழம்பு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு திக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இன்னொரு குழம்பும் செஞ்சுக்கலாங்க. வேறு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதே குழம்பு மாதிரி தாங்க செய்ய போகிறோம். கடுகு, கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது போல் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் பார்த்திங்கன்னா கம்மி வச்சுருங்க, ஏன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் கூடவே பார்த்திங்கன்னா கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணதும் பார்த்திங்கன்னா மழை வந்து சரியான மழைங்க, பிச்சுக்கிட்டு ஊற்றுது. அந்த மாதிரி ஒரு மழைங்க. நல்லா காற்று மழையும் கலந்து அடிக்குதுங்க. நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு காற்றோட மீன் குழம்பு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். த மீனில் இருக்கிற தண்ணியெல்லாம் சேர்க்காம மீனை மட்டும் இது போல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொட்டுற மழையில் உக்காந்து மீன் குழம்பு செய்கிறதே ஒரு டனி தனி டேஸ்ட்டு தாங்க. மீன் குழம்பு ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. மீனை போட்டுட்டு உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீன் வெந்ததுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணால் மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி மீன் நல்லா வேகட்டுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மீன் சேர்த்துடலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மீன் வேக ஆரம்பிச்சிடுச்சு. மீன் ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்கக்கூடாது.
இந்த குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் சேர்த்துக்கலாங்க. மழை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மழை வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கங்க. சரியான மழைங்க எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊர்லேயும் எப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மீனெல்லாம் சேர்த்துட்டு அதே போல் மீன் போட்டதும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீன் வெந்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணாதீங்க. மழை வந்து நிற்கவே இல்லைங்க. மீன் குழம்பு எப் செய்ய எப்போ ஸ்டார்ட் பண்ணோமோ அப்போத்துலேருந்து சரியான மழைங்க. ஆனாலும் நம்ம மீன் குழம்பு செய்கிறத விட போகிறது கிடையாது. வெளியவே மீன் குழம்புலாம் செஞ்சு நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டுன்னு மழைக்கு இதமாக மீன் குழம்பு சாப்பிட தான் போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடிங்க. ஒரு மூணு நிமிஷம் வந்தால் சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இந்த மீன் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. மீன் வந்து சூப்பராக வெந்து வரட்டுங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மீன் வந்து வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. இதோட பேர் பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக தெரிலங்க. மழை விட்ட படம் இல்லைங்க, சரியான மழை பேஞ்சிக்கிட்டு. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா தலை தலைன்னு கொதிச்சு மீன் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா மீனெல்லாம் உடஞ்சிருங்க. மீன் போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணி மூடிட்டிங்கன்னா அந்த மீன் குழம்பு சூடாக இருக்குல்ல, அதுலேயே பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மீன் வந்து சூப்பராக வெந்துருங்க. இந்த மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கிறாங்க. மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டு இறக்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. சூப்பரான மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிடலாங்க. மழை பார்த்திங்கன்னா இன்னுமே விடலுங்க, சரியான மழைங்க. அடிக்கிற வெயிலுக்கு மழை வருது, ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்குதுங்க. இந்த மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடிங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.